வணக்கம். இன்னைக்கு நாம வந்து மேங்கோ பாஸ்தா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பாஸ்தாவை உப்பு போட்டு வேக வச்சுக்கிறோம். அரைப்பழமாக இருக்கக்கூடிய மாங்காவில் ஒரு அரை கீத்து, அதாவது ஒரு டம்ளர் பாஸ்தாவுக்கு அரை கீத்து மாங்காய் வந்து நம்ம நறுக்கிக்கிறோம். பழமாக இருக்கிறது வந்து அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதுக்காக அப்படி போட்டிருக்கோம். உங்களுக்கு காய் பிடிக்குன்னா காய் போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சமாக சீரகம் போட்டுட்டு நம்ம இந்த மாங்காய்க்கு தேவையான அளவு உப்பு, ஏன்னா பாஸ்தாவில் உப்பு போட்டிருக்கோம், அவிச்சிட்டு நல்லெண்ணெய் காய வச்சு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் பெருங்காயம் போட்டு தாளிங்க. அதுக்கப்புறம் ரெண்டு வரமிளகாய் கிள்ளி போட்டு தேவையான அளவு கருவேப்பிலை போட்டு தாளித்து இந்த அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை நம்ம அதில் ஊற்றிடணும். இதுக்கிடையில் பாஸ்தாவை வந்து வடிகட்டி பச்சை தண்ணி ஊற்றி நம்ம கழுவி வச்சுக்கலாம். இந்த அரைச்சி வச்சுருக்கிறது வந்து எண்ணெய் பதமாக வந்தோடனே பாஸ்தாவை அதில் போட்டு கிண்டிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைங்க. நல்லா மசால் வந்து பாஸ்தாவில் கலக்கட்டும். ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ பாஸ்தா வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.